ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனடாவின் விசா நடைமுறைகளில புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்று அங்க வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் எப்ப வேண்டுமென்றாலும் மீண்டும் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படலாமாம். அந்த ஒரு அதிகாரத்தை கனேடிய அரசாங்கம் தற்போது வழங்கி இருக்கிறது. நீங்க தொடர்ச்சியாக அங்க வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், இரண்டு வருட கால விசா உங்களுக்கு அங்க கொடுக்கப்பட்டாலும் உங்களை மீண்டும் நாட்டிற்கு இடையில் அந்த விசாவை நிறுத்தி அனுப்புவதற்கான சாத்தியம் இருப்பதாக கனேடிய ஊடகங்கள் இந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. அது குறித்து தான் இந்த காணொலியில பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. கனடா தற்போது புலம்பெயர்ந்தோரின் விசா நடவடிக்கைகளில கடினமாக இருக்கிறதாம். இந்த ஒரு செயற்பாட்டை ஏன் மேற்கொள்ளுது என்று சொன்னால், அதிகளவான மக்கள் கனடாவிற்கு புலம்பெயர்ந்து செல்லுகிறார்கள். ஆகையால அந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காகத்தானாம் இவ்வாறான செயற்பாடுகளில கனடா ஈடுபடுதாம். அதாவது ஒருவர் வந்து கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்று அங்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கான விசா வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நபர் மீண்டும் தன்னுடைய நாட்டிற்கு போக மாட்டார், கனடாவிலேயே நிரந்தரமாக இருக்க போகிறார் என்று குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளுக்கு அந்த நபர் குறித்து சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக அவரது விசாவை ரத்து செய்து அவருடைய சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான அதிகாரத்தை கனேடிய அரசாங்கம் வழங்கி இருக்கிறதா. இதால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்று அங்க வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, அங்க கல்வி கற்க சென்ற மாணவர்களுக்கும் பாரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனி வந்து கனடாவிற்கு போறதுக்கு விண்ணப்பிக்க போகின்றவர்களுக்கும் இது பாரிய அளவில நெருக்கடியை கொடுக்கும் என்றும், அவ்வளவு எளிதாக அவர்கள் இனி கனடாவிற்கு புலம்பெயர்ந்து செல்வதற்கு, அதாவது விசிட்டர் விசா அல்லது வேறு விசாக்களில போறவர்களுக்கான அனுமதியை அவ்வளவு சீக்கிரத்தில கனடா வழங்காது அப்படி என்றும் சொல்லப்படுகின்றது. குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் எந்த நேரத்திலையும் தாங்கள் தங்களுடைய அதிகாரங்களை பிரயோகித்து ஒரு நபரனுடைய நிரந்தர வதிவிட விசாவையோ அல்லது அவருக்கான வேலை நிராகரிப்பையோ அங்கு செய்ய முடியும் என்று முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விசா நடைமுறைகளால பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அங்க நிச்சயமற்ற ஒரு தன்மை ஏற்படுகிறது. ஒரு கம்பெனியில வேலை செய்கிறார்கள், தொடர்ச்சியாக அவர்களால் அங்க வேலை செய்ய முடியுமா அல்லது இடையில அவர்களை மீண்டும் சொந்த நாட்டிற்கு அனுப்பி விடுவார்களா என்ற ஒரு நிச்சயமற்ற தன்மை அவர்களுக்கு ஏற்படுகிறது. இதால அவர்கள் மன ரீதியாக நிறையவே பாதிப்பை சந்திக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக பாத்தீங்கன்னு சொன்னா, இந்திய மாணவர்கள் அதைவிட சட்டபூர்வமாக சென்று குடியேறுபவர்களுக்கெல்லாம் கனடா ஒரு விருப்பத்திற்குரிய நாடாக இருக்குதாம். நிறைய பேர் கனடாவிற்கு சென்று குடியேற வேண்டும் என்று சொல்லி விரும்பி போகிறார்கள். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியான மக்கள் தொகை அதிகரிப்பும் பாரிய ஒரு சவாலாக கனடாவுக்கு இருக்கிறதாலதான் இப்படியான ஒரு விதிமுறையை கனடா தற்போது அறிமுகப்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே விசிட்டர் விசாவில ஏராளமான மக்கள் கனடாவிற்கு சென்றிருக்கிறார்கள். அதைவிட விரும்பி செல்லுகிறவர்கள், கல்விக்காக செல்லுகிறவர்கள் என்று சொல்லி அதிக அளவிலான மக்கள் கனடாவிற்கு சென்று அங்கு நிரந்தரமாக குடியேறுவதற்கு தானாம் விருப்பம் உள்ளவர்களாக இருக்கிறார்களாம். ஆகையால தான் இப்படியான ஒரு சட்ட நடவடிக்கையை கனடா பின்பற்ற போகிறது என்றும் சொல்லப்படுகிறது. கனடா அரசாங்க தகவல்களின்படி கனடாவில உயர்கல்வியை தொடருகிறவர்களில நாலு தசம் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான இந்திய மாணவர்கள் கனடாவில உயர்கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்களாம். இது பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு நபர் கனடாவிற்கு சென்று அங்க கல்வி கற்று நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுவிட்டார் என்று சொன்னாலும் அவருடைய வேலையை நிறுத்திவிட்டு நாட்டுக்கு அனுப்பும் சந்தர்ப்பம் இருக்கிறதா. நாங்கள் அங்க போய் படிச்சிட்டோம், எங்களுக்கு அங்க வேலை கிடைச்சிட்டது, அப்படி நிரந்தரமாக இருக்கலாம் அப்படி என்றெல்லாம் இல்லையா. நீங்க என்னதான் கனடாவிற்கு போய் கல்வி கற்று அங்க ஒரு நல்ல வேலையை எடுத்தாலும் அந்த வேலை விசாவை எல்லாம் இடைநடுவில் நிறுத்திவிட்டு அதிகாரிகள் உங்களை உங்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா. ஆகையால இதுல இருந்து என்ன விளங்குது என்று சொன்னா, கனடாவிற்கு போறவர்களுக்கு நிச்சயமற்ற ஒரு தன்மை அங்க ஏற்பட போகிறது. நிரந்தரமாக நீங்க குடியுரிமை பெற்று வாழலாமோ தெரியவில்லை, நிரந்தரமாக ஒரு வேலையை செய்யலாமோ தெரியவில்லை அப்படி என்று சொல்லி பலதரப்பட்ட பிரச்சனைகள் அங்க கனடாவில ஏற்பட போகிறது. அவர்கள் வந்து அங்க செல்லுகின்ற மக்கள் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காகவும் அதிக அளவிலான மக்கள் கனடாவிற்கு குடியேறியுள்ளதால தான் இப்படியானது ஒரு நடவடிக்கையை இறுக்கமாக பின்பற்ற போகிறார்கள். இதனால கனடாவிற்கு செல்லுகின்றவர்களுக்கு மிகுந்த ஒரு ஆபத்தான ஒரு நிலைதான். நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டில உங்களுக்கு தேவையான அல்லது உங்களுக்கு வருமானம் தரும் ஒன்றை விட்டுவிட்டு நீங்க கனடாவிற்கு போனீர்கள் என்றால் அங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக சில வேளைகளில் நீங்கள் கனடாவில தங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். சில வேளைகளில் அவர்கள் உங்களுடைய விசா வேலை எல்லாவற்றையும் இடைநிறுத்திவிட்டு உங்களை உங்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கிறது. இந்த தகவலை கனடா தற்போது அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய இணையதளத்திலையும் வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு அந்த இணையதள இணைப்பையும் இந்த காணொளியில பகிர்ந்திருக்கிறேன். முழுமையாக தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். யாரையும் அச்சப்பட வைப்பதற்கோ அல்லது கனடா குறித்த வதந்தியை பரப்புவதற்கான நோக்கமோ அல்ல, உண்மையான தகவல்களை இந்த காணொளியில பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.